Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து பொங்கலுக்கு வேண்டி நம்ம murukku பார்த்துடலாம். அந்த முறுக்கும் ஸ்பெஷலாக இருக்கும். இது வந்து அரிசி இல்லாமல் சோளத்தில் செய்கிற murukku. இப்போ வாங்க அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்த்துடலாம். இந்த சோள முறுக்குக்கு வந்து 1 கிலோ சோள அரிசி ஊற வச்சு வச்சிருக்கிறேன். இது வந்து 2 மணி நேரம் ஊற வச்சிருக்கிறேன். அது கூடவே 1/4 கிலோ நம்ம சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்குங்க. இது 1.25 கிலோ இருக்குது. இங்கே வந்து பொட்டுக்கடலை 1/4 கிலோ எடுத்து வச்சிருக்கிறேன். வரமிளகா வந்து ஒரு 20லேருந்து 25, உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் 20 எடுத்திருக்கிறேன். வெண்ணெய் 150 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். உப்பு உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எள்ளு 2 ஸ்பூனு, ஓமம் 1 ஸ்பூனு, சீரகம் வந்து 1.5 ஸ்பூனு. இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பாத்திரலாம். இப்போ பாருங்க, இந்த சோள முறுக்குக்கு ஃபர்ஸ்ட் ப்ராசஸா சோளத்தை வந்து சோளமும் அரிசியும் வச்சிருக்கிறோம். இதை வந்து அளவா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியா நைஸா ஆட்டிக்கங்க மாவு. அது கூடவே உப்பு, வரமிளகா, சீரகம் இதெல்லாம் போட்டு ஆட்டிக்கோங்க. இது வந்து வரமிளகாவும் சீரகத்தையும் மிக்சியில ஒரு அடி அடிச்சு போட்டு கிரைண்டர்ல ஆட்டிட்டீங்கன்னா இன்னும் ஈஸியா இருக்கும். இப்போ வாங்க அதை ஆட்டிட்டு வந்துடலாம். பாருங்க, சோளம் கிரைண்டர்ல போட்டு ஆட்டுறதுக்குள்ள நம்ம எடுத்து வச்சிருந்த பொட்டுக்கடலைய நைஸா மிக்சியில போட்டு அரைச்சு பவுடர் பண்ணி சலிச்சு சலிச்சு அரைச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட திப்பி இல்லாம அரைச்சு எடுக்கணும், நைஸா அரைச்சு எடுத்துக்கோங்க. வாங்க இப்ப நான் இதெல்லாம் அரைச்சு எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம சோளத்தை கிரைண்டர்ல போட்டோம், ஆட்டிட்டு இருக்குது பாருங்க. அது கூடவே நம்ம மிளகாயும் அரைச்சு பேஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் கெட்டியா தான் அரைச்சிருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம மிளகாயை அரைச்சதையும் உள்ள சேர்த்திட்டோம். அது நல்லா நைஸா ஆட்டட்டும், திப்பி இல்லாம இருக்கணும். அப்பதான் இந்த புடியில போட்டு புளியறது கரெக்டா வரும். பாருங்க, அரைச்சி எடுத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, நம்ம சோளமா வாட்டியாச்சு. எவ்வளோ நைஸா முடியுமோ அவ்வளோ நைஸா ஆட்டிக்கிறோம். அப்புறம் அதே மாதிரி பொட்டுக்கடலையும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம் பாருங்க. இப்போ இதை வந்து மாவுல போட்டு கலக்கிக்கலாம். மாவு பாருங்க, இந்த அளவுக்கு கெட்டியா இருக்குது. பொட்டுக்கடலை மாவு போட்டு பிணைஞ்சிங்கன்னா சரியா போகும். பாருங்க, இந்த மாவு கூட எடுத்து வச்சிருக்கிற வெண்ணெய் சேர்த்திக்கலாம். கூடவே ஓமம் போட்டுக்குங்க. ஓமம் வந்து உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்கும்னா நிறைய போடுங்க, இல்லாட்டினா அளவா போட்டுக்குங்க. எடுத்து வச்சிருக்கிற கருப்பெள்ளு இதெல்லாம் கழுவி காய வச்சு வச்சிருக்கிறேன். பாருங்க, பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். பாருங்க, மாவு இப்ப பிணைஞ்சிடலாம். இந்த வெண்ணெய் அப்படியே கையில கரைச்சுட்டு கரைச்சிட்டு பிணைஞ்சுக்குங்க.
பாருங்க, இப்ப நல்லா கரைச்சி விட்டு பிணையுங்க. நான் உங்களுக்கு பிணைஞ்சிட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம மாவு பிணைஞ்சாச்சு. இந்த மாதிரி கெட்டியா இருக்கணும். பாருங்க, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கெட்டியா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு மாவுக்கு பிணையிற போது உப்பு பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி உங்களுக்கு தண்ணி கொல கொலன்னு போச்சுன்னு சொன்னீங்கன்னா ஒரு பழைய வேஷ்டி எடுத்து, அந்த வெள்ளை வேஷ்டி எடுத்து அது மேலே போட்டீங்கன்னா காட்டன் வேஷ்டியில அந்த தண்ணி எல்லாம் இஞ்சிக்கும். இந்த மாதிரி கெட்டியா வந்துடும். இப்ப நான் ஆட்டுனது எனக்கு கரெக்டா இருந்தது இது. நீங்க உங்களுக்கு தண்ணியா போச்சுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்க, நம்ம மாவெல்லாம் பிணைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி முறுக்கச்சில் போட்டு எண்ணெய் தொடச்சி போட்டுட்டோம். தட்டத்துகளையும் குப்பரை வச்சு எல்லாம் எண்ணெய் தொடச்சி வச்சிருக்கிறேன். இப்போ அதுல புழிஞ்சுக்கலாம். இது நான் ஒரு பூ டிசைன்ல வச்சு புழிஞ்சிருக்கிறேன். உங்களுக்கு என்ன இது இருக்குதோ ஒரு விருப்பமானதுல நீங்க புழிஞ்சுக்குங்க. பாருங்க, நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து முறுக்கு சுத்துனதை போட்டுக்கலாம். பாருங்க, இது வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் விட்டு தான் கலக்கணும், உடனே கலக்கிடாதீங்க. இப்போ இந்த டைம்ல அப்படியே ஒரு சுத்தி சுத்தி விட்டு ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்குங்க. பாருங்க, இப்போ நம்ம எல்லா முறுக்கியும் திருப்பிட்டோம். இது இன்னும் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறோம் உங்களுக்கு. முறுக்கு ஒரு அளவுக்கு செவந்து இருக்குது. இது வேகிறதுக்குள்ள கலக்கி விட்டுட்டு அடுத்ததுக்கு புழிஞ்சு வச்சுக்கோங்க. தட்டத்துல எண்ணெய் தொடச்சு வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அது வேகறதுக்குள்ள அடுத்த பேட்சுக்கு சுத்தி வச்சுட்டேன் நான். இது இப்படியே ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்குங்க.
இது வேகட்டும், உங்களுக்கு எடுத்துட்டு காட்டுறேன். பாருங்க, இந்த பேட்ச் போட்டது நம்மளுக்கு வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எப்பவுமே இந்த மாதிரி முறுக்கெல்லாம் போடுற போது ஃபர்ஸ்ட் கொஞ்சமா எண்ணெய் வச்சுக்கோங்க. அதுல ஒன்னோ ரெண்டோ இப்படி சுத்தி பாருங்க புழிஞ்சு. அது உங்களுக்கு எப்படி வருதுங்கிறத பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிட்டு உப்பு காரம் போடுறதோ இல்லை வெண்ணெய் போடுறதோ இல்லை பத்துல உடஞ்சி உடஞ்சி போச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது கடலை மாவோ அந்த மாதிரி ஏதாவது மாவு சேர்த்து போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இது இதுக்குன்ட்டு இல்லை, எல்லா முறுக்குக்குமே அப்படி பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம அருமையான சுவையில பாரம்பரியமான சோள முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளில் போட்டு ட்ரை பண்ணுங்க. நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ பாருங்க, ஒரு முறுக்கு உடச்சு காட்டுறேன்னா உங்களுக்கு. இது நான் இந்த பூ டிசைன்ல போட்டேன். பாருங்க எவ்வளோ சாஃப்டா கிறிஸ்பியா இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.